ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சண்டே எப்படி போச்சு? எனக்கு ஹாப்பியாக போச்சு, சரிங்களா? ஸோ இன்னைக்கு ஃபுல்லாக ஐப்ரோஸ் அது இதுன்னு வந்துட்டே இருந்தாங்க. ஸோ லைவ் சாயந்தரம் போடலாம்னு நினச்சேன், அதுவுமே அகெயின் முடியல. ஆஹ் சரி, ஓகே காய்ஸ், எப்படி இன்னைக்கு டே உங்களுக்கு போச்சு அப்படின்னு சொல்லுங்கள். எனக்கு வந்து மங்களகரமாக கிளிப்பச்சை மாதிரி கடையும் கிளிப்பச்சை, நானும் கிளிப்பச்சை. ஸோ செம ஹாப்பியாக போச்சு, சரிங்களா? ஸோ இதுக்கு மேலே தான் மணி ஒம்பதரை ஆயிடுச்சு. போர்டை தூக்கி வச்சுட்டு கிளம்பணும், சரிங்களா? ஆஹ் இன்னைக்கு எனக்கு என்ன சொல்கிறது, ஓகே I am fine அப்படிங்கிற மாதிரி போச்சு, சரிங்களா? இந்த பக்கம் வந்துட்டேன். ஸோ கைஸ், எல்லாரும் என்ன சமைச்சிங்க, என்ன சாப்பிட்டீங்க, சரிங்களா? இந்த லைட்டுக்கு அப்படி எல்லோவிஷாக அடிக்குது, சரிங்களா? சரி ஓகே, இப்படியே நின்றுக்கலாம் ஆப்போசிட்டில். இனிமேட்டு தான் நான் வீட்டுக்கு போயிட்டு சமைக்கணும், எல்லாம் செய்யணும், சரிங்களா? இது என்னடா ஜிலேபி கொண்டனா, நான் வீட்டில் இருக்கும்போது இப்படி தான் போட்டுக்குவேன், சரிங்களா? நீங்களும் அப்படி கம்ஃபர்டபுளாக போட்டுட்டிங்கன்னா பிரேக் ஆகாமல் இருக்கும், ஹேர் பிரேக் ஆகாமல் இருக்கும், சரிங்களா? இந்த இடத்துல எடுத்து நம்ம ஃபுல்லாக பேண்டு போட்டு செட் பண்ணி வச்சுட்டு தூங்கினோம்னா ஸோ ஹேர் வந்து எந்த ஒரு டேமேஜ் ஆகாது. இன்னைக்கு ஏதாச்சும் ஒன்று சொல்லணுமேங்கிறதுக்காக சொல்லிட்டேன், சரிங்களா? Happy Sunday. So இன்னைக்கு டே மாதிரி என்றைக்கும் போகணும். போர்டை தூக்கிட்டு வந்து இங்கே வச்சுட்டேன் காய்ஸ். இன்னைக்கு காலையிலேருந்து செம சுறுசுறுப்பாக போச்சு. ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு அம்மா வந்து அந்த ராசிக்கு சொல்லிட்டு போனாங்க இல்லையா, அதுலேருந்து எல்லாமே படபடப்பாக போயிட்டு ஈவினிங் வரைக்குமே கொஞ்சம் அப்படியே இதாகிட்டே போயிடுச்சு. ரோட்டில் போகிறவங்களாம் என்னை பார்த்துட்டு இருக்காங்க, என்னடா அந்த பிள்ளை தனியாக பேசிகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? சரி ஓகே, நம்மளும் எல்லாம் எடுத்து வச்சுட்டு கிளம்பலாம். ஸோ சண்டே நீங்கள் எல்லாரும் என்ன பண்ணீங்க, என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லுங்கள். மணி ஒம்போதரையாவது. நேற்று வந்து கதவை பூட்டிட்டாங்க, சரிங்களா? இன்றைக்கி நான் சீக்கிரமாக போகணும், இல்லைன்னா நம்மளை வந்து வெளியே தள்ளி போங்கடா கதவை சாத்திடுவாங்க, சரி. அதனால் ஸோ எல்லாமே எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. சரி, எந்த ட்ரெஸ் எனக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். இது நான் ஸ்டிச் பண்ண ட்ரெஸ்ஸு, சரிங்களா? ஸோ கொண்டையும் ஆளும் எப்படி இருக்கேன் அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள், சரிங்களா? எப்படி என் கஸ்டமருக்கு என்னை பிடிக்கும், சரிங்களா? நம்ம சேனலில் இருக்கவங்க எல்லாத்துக்கும் இந்த கொண்டையும் இந்த ட்ரெஸ்ஸும் கிளி பச்சை கலரு, என்னோட கடையோட கலரு இதெல்லாம் பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லுங்கள், சரிங்களா? ஸோ எனக்கு டே வந்து இன்னைக்கு இப்படி தாங்க போச்சு. ஸோ அந்த ஹேரு டேண்ட்ரஃப் க்ளீன் பண்ணது அது எல்லாமே உங்களுக்கு அகைன் வீடியோவாக போடுறேன், சரிங்களா? ஸோ எனக்கு இன்னைக்கு டே வந்து அப்படியே பிஸியாகவே சலூனில் போயிடுச்சு. சரி ஓகே, இதோட முடிச்சுக்கலாம். ஓகே போடுறேன். Bye, good night, tata guys எல்லாத்துக்கும்.